அதுக்கு போய் இப்போ ஃபுல்லாக ட்ராவல், ஃபுல்லாக அப்ராடு பூரா சுற்றினாரு. அந்த கார் ரேஸில் கலந்துக்கிட்டாங்க, ஃபுட்பால் ஷூட்டிங், விடாமெண்ட் ஷூட்டிங்கு, டைமிங்கே கிடையாது அவருக்கு. இடையில போன மாதம் கூட வந்துட்டு ஒரு ஆஃப் டே இருந்துட்டு திரும்பி அப்ராட் போயிட்டாரு. டைமிங் இப்போதான் கொஞ்சம் டைம் கிடைச்சது அவருக்கு. அதனால இப்போ ஆனால் திரும்பி இந்த மந்த் எண்டுக்குள்ளே திரும்பி அப்ராட் போறாரு. அதுக்குள்ளே ஃபுல்லாக செக்அப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இவங்களா கிளப்பி விடுறாங்க. அதுக்குன்னு ஒரு கேங் IT wing work பண்ணிட்டு இருக்கு. ajith பிடிக்காத கேங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் உள்ள அடிச்சுக்கிறதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கள் இந்த கிளப்பி விடுற விஷயம் தான் இது. அதாவது ஹீரோவா இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா ஒன்றும் தகவலே வரல.
சரி, ajith சார் தான் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, vijayயும் ஒரு பக்கம் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட் அப்படின்னே சொல்லலாம்.
இப்போ ajith வந்து டக்குன்னு இப்படி ஒரு மேட்டர் கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அங்கே எல்லாம் புகையை கிளப்புறாங்க. ஐயோ அவரு பாட்டு இப்படி நீங்க சைலண்டா இருக்கீங்க
இவ்வளவு வருஷம் கொடுக்காத அஜித்தே கொடுத்துட்டாரு, இவரு ஏன் கொடுக்கல அப்படின்னு
அப்படின்னு சொல்லி அவரை vijay ஒரு பக்கம் கிளப்புறாங்க. டக்குன்னு அதில் தான் இப்போ மதுரைக்கு போகும்போது அவரு ஒரு மேட்டரை வந்து ஒரு பிரஸ் மீட் வந்து பேசிட்டு போறாரு. ஸோ அதனால இது வந்து போட்டி தான் உருவாது. இதற்கு முன்னாடி vijay கொடுத்திருந்தா நார்மலா இருந்திருக்கும். ajith கொடுத்ததுனால vijay கொடுத்தாரா அப்படிங்கிற அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு தகுதியான நபர் தான் வந்து அஜித்துங்கிறத என்னுடைய கருத்தும் கூட. பெரிய தலைவியை கூப்பிட்டாங்க, வா ajith அப்படின்னு சொல்லி, உன்கிட்ட எல்லா டேலண்ட் இருக்கு போலாம் அப்படின்னு. அவர் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து வேற லெவல். இன்னைக்கு ajith அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் தமிழகத்தினுடைய சிஎம்மா கூட மாறுறது நிறைய வாய்ப்புகள் இருந்துச்சு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து சினிமா விமர்சகர் வெங்கடேசன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ajith சாரை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டா வந்து ajith சார் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த இஷ்யூஸ் இருக்கு, அது இருக்கு, அந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்கு. அவரை பத்தி தான் கிட்டத்தட்ட ஒரு மாசமா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ என்னதான் ஆச்சு, எதனால அவர் அப்போலோ ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு?
ஒரு அது நார்மல் செக்அப் தான் அது. அவர் எப்பவுமே ஒரு 6 months 3 months once போய் செக்அப் பண்ணுவார். அதாவது பாடி செக்அப் பண்ணுவார். ஏன்னா கார் ரேஸ்ல இருக்கிறதுனால அந்த பாடியோட ஹெல்த் செக்அப் கண்டிப்பாக தேவைப்படும். சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுக்க வேண்டியது இருக்கும் நமக்கு. அதற்காக போகிற ஒரு விஷயம்தான் அவர். அதுக்கு போய் இப்போ ஃபுல்லாக ட்ராவல், ஃபுல்லாக அப்ராடு பூரா சுற்றினாரு. அந்த கார் ரேஸில் கலந்துக்கிட்டாங்க, ஃபுட்பால் ஷூட்டிங், விடாமெண்ட் ஷூட்டிங்கு, டைமிங்கே கிடையாது அவருக்கு. இடையில போன மாதம் கூட வந்துட்டு ஒரு ஆஃப் டே இருந்துட்டு திரும்பி அப்ராட் போயிட்டாரு. டைமிங் இப்போதான் கொஞ்சம் டைம் கிடைச்சது அவருக்கு. அதனால இப்போ ஆனால் திரும்பி இந்த மந்த் எண்டுக்குள்ளே திரும்பி அப்ராட் போறாரு. அதுக்குள்ளே ஃபுல்லாக செக்அப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்போ நார்மலாக எல்லா பேருமே போய் மெடிக்கல் செக்அப் பண்ணுறது இல்லையா, அந்த மாதிரி தான் அப்போலோக்கு அவர் போனார். அதை ஒரு பெரிய இஷ்யூவை எடுத்து அப்போலோ அட்மிஷன் போட்டார். அஜித்துக்கு என்னாச்சு, அது ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது கால் வந்துச்சு, கால் டேமேஜா போச்சு அப்படி இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எதுவுமே கிடையாது. அவர் ஹெல்த்து நல்லா தான் இருக்கு. ajith சார் ஹெல்த் ரொம்ப நல்லா தான் இருக்கு. பட் நார்மலா போய் மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு 2 hours போனாங்க. ஒரு 11, 11:30 போனாங்க. ஒரு 2:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டார். வந்துட்டு இப்போ அடுத்த படத்தோட டிஸ்கஷன்ல உட்காந்துட்டு இருக்காரு சொல்ல போனா. அதனால அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க.
ஸோ இந்த ஹீரா விஷயமும் அப்படிதான் சார். ஸோ ஒரு சின்ன ஒரு போஸ்டர்ல ஆரம்பிச்சு அது வந்து இப்போ எங்கேயோ போய் நின்றுட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த விஷயம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வருமா வராதா? ஏன்னா ஹீரா மேம் சைட்ல இருந்தும் எந்த ஒரு ரிப்ளைவும் இல்லை. அதே மாதிரி அஜித் சாரும் வந்து எதுவுமே சொல்லலை அவர் சைட்ல இருந்து. ஸோ இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் இருக்குமா இருக்காதா? ஏன் இந்த மாதிரி ஒரு பல கான்ட்ரவர்சிஸ் வந்து இந்த டைம்ல போயிட்டு இருக்கு?
அஜித் சார் எதுக்கு சொல்லணும்? அவர் மேல எதுவும் இல்லையே, இருந்தா தானே சொல்றதுக்கு. இவங்களா கிளப்பி விடுறாங்க. அதுக்குன்னு ஒரு கேங் IT wing work பண்ணிட்டு இருக்கு. அஜித் பிடிக்காத கேங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கள் கிளப்பி விடுற விஷயம் தான் இது. அதாவது ஹீரோவா இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா ஒன்றும் தகவலே வரல. வெப்சைட்ல இருந்து வந்த தகவல் தான். இன்னும் அவங்க வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. அவங்க கொடுத்தா உண்மையா பொய்யான்னு தெரிய வரும். பட் அவங்க கொடுக்கறது வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தா தானே கொடுப்பாங்க. ஒரு நட்பா பழகுனவங்க எல்லாமே பிலிமில் நடிக்கும் போது எல்லாமே நட்பா பழகுனவங்க, அழகா பேசுவாங்க, ஒன்னா உட்காந்து பேசுவாங்க, ஒன்னா கார்ல போவாங்க. அப்படி இருந்த விஷயம் தான். 30 வருடத்துக்கு பிறகு இப்போ போய் நான் அஜித் அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாருன்னு சொல்லி ஹீரோ சொல்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்படி பார்த்தா நிறைய ஹீரோயின்ஸை பேசிட்டே தான் இருக்கணும் அவங்க. அந்த ஹீரோயின் அப்படி, இந்த ஹீரோயின் இப்படி, அஜித் எல்லாத்து கூட தான் பேசுவார், எல்லாத்து கூட நட்பா இருப்பாரு. இன்னைக்கும் நட்பா தான் இருக்காரு. பட் அதுல ஒன்றும் தவறே கிடையாது. பட் ஹீரோ விஷயத்தை கிளப்பி விட்டாங்க அதை. பட் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பா கொடுப்பாங்க. எனக்கும் அஜித்துக்கும் நல்ல நட்பு தான் தவிர இது யாரு கிளப்புன்னு கண்டிப்பா கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்காது. அஜித் பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி ஒரு உண்மையில செய்திக்கு எது போய் நம்ம ஓப்பன் வாய்ஸ் கொடுக்கணும் தேவையில்லையா? அதனால அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கிளப்பி விட்டா தான் அஜித் பிடிக்கப்படாதவர்கள்.
ஏன்னா ஹீரா மேம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் டெஃபினட்டா வந்துரும். ஸோ அவங்க எப்போ பேச போறாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் வந்து ஃபுல்லாவே சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா தேவையில்லாத கான்ட்ரவர்சிஸ் நிறையவே வந்துட்டு இருக்கு. அஜித் சாரை பத்தியா இருக்கட்டும், இல்ல அவருடைய பாஸ்ட் பத்தியா இருக்கட்டும். இப்போ அவருடைய ஒரு வளர்ச்சி ஒரு டாப் மோஸ்ட் ஒரு ஆக்டரா வந்துட்டு இருக்கும்போது இந்த டைம்ல ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு இருக்குல்ல சார்?
இல்லை, அவங்க லைஃப் செட்டில் ஆகி நிம்மதியாக அவங்க லைஃப் நல்லா ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இப்படி ஒரு கிளப்பி போட்டது அவங்களுக்கே ஒரு ஷாக்காக இருக்கலாம் மேபி, எதனால இப்படி பண்றது அப்படின்ட்டு. அவங்க வந்து கண்டிப்பா ஒரு திங்கிங்ல தான் இருப்பாங்க. அது ஒரு டைம் வரும்போது கண்டிப்பா வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அதை. ஏன்னா அஜித் சாரும் ஹீரோவும் நல்ல ஒரு நட்புல இருந்தவங்க தான் அவங்க எல்லாமே. 2 படம் பண்ணியிருக்காங்க. நீங்க காதல் கோட்டை எடுத்துட்டீங்கன்னா அவங்களுடைய அந்த படத்தினுடைய ஸ்ட்ரென்த்தே தெரியும் என்ன. அதனால அது ஒரு ஒரு பெரிய இஷ்யூல கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்து ஹீரோ வைப்பாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோமே, ஒன்றும் தப்பு கிடையாது. அது வந்து பேசுறவங்க பேசிட்டே போட்டோம்.
கண்டிப்பா சார். ஸோ அஜித் சாருக்கு இப்படி ஒரு மாற்றம் வரதுக்கான வாய்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா அவர் வந்து மீடியால இருந்து வெளியே போய் பல வருஷம் ஆயிடுச்சு. மீடியால இருந்து அவுட் ஆஃப் இதுலதான் இருந்தாரு. பட் இப்போ வந்து அகைன் ஒரு ரீஆக்டிவா இருக்கட்டும், இல்ல ஒரு சிஎஸ்கே மேட்ச் பார்க்க வரதா இருக்கட்டும், ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூல நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. அது ஒரு கான்ட்ரவர்சியா ஒரு சைட் போயிட்டு இருக்கு. அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்துட்டு ஏர்போர்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஒரு பிரஸ் மீட் வந்து அவர் கொடுத்திருக்காரு. ஸோ அந்த பிரஸ் மீட் பார்க்கும்போதே எல்லார் சைட்ல இருந்தும் ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் இருக்கு. சரி, அஜித் சார் தான் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, விஜயும் ஒரு பக்கம் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட் அப்படின்னே சொல்லலாம். பட் ரெண்டு பேருமே டீட்டெயிலா அந்த பிரஸ் மீட்ல எதுவுமே பேசிக்கல. ஸோ பாசிட்டிவா என்ன பேசணுமோ அந்த டைம்ல என்ன தேவையோ அது மட்டும் தான் பேசியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறப்போ இவங்களுக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்கு, இல்லை இவங்க ரெண்டு பேருமே பாலிடிக்ஸ்ல வராங்களா? ஏன்னா ஆல்ரெடி சினிமால இவங்க ரெண்டு பேருக்கும் தான் ஒரு போட்டியே இருந்திருக்கும். அப்படி இருக்கப்போ அகைன் அரசியலுக்கும் இவங்களுக்குள்ள ஒரு போட்டிகள் இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்து அடுக்கடுக்கா வச்சுட்டே இருக்காங்க. ஸோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க என்ன சார் பதில் சொல்ல போறீங்க?
அஜித்தும் விஜயும் எப்பவுமே ஈஸ்ட் வெஸ்ட் மாதிரி தான். அஜித் சார் கூட இப்போ சொல்லும் போது கூட vijay அரசியலுக்கு போயிட்டாரு, இனிமேல் அந்த இடம் வேக்கண்ட்டு, நீங்கள் தான் ஃப்ரீ அப்படின்லாம் சொல்கிறாங்க. அஜித்தை ஒத்துக்கவே இல்லை அவரை. நம்ம இருக்கிறோம், நமக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஆள் இருக்கணும், இருந்தால் தான் நம்ம கெத்து காமிக்க முடியும், யாருங்கிறத காமிக்க முடியும், அப்போதான் போட்டி இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய கான்செப்ட். நீங்கள் அஜித் வந்து இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப ஜோவியல் டைப், நல்ல டைப் ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருக்காரு. அவர் வந்து சில நிறைய பேர் பண்ண டார்ச்சர்னால தான் வெளில போனார். அதை இப்போ சமீபத்தில் வந்து கார் ரேஸ்லேயும் இந்த படங்கள் ஹிட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் துபாயிலலாம் அந்த மீட்டிங் பண்ணார். இப்போ பத்மபூஷன் அவார்டு கிடைச்சதுக்கு அப்புறம் இந்தியா டுடேக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்காங்க. இப்போ மீடியாவை மீட் பண்ணுறாங்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அஜித்துடைய பார்வையில் வர்றாரு. இப்போ அரசியலுக்கு வருவாரா அப்படின்னா கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவாங்க.
ஏன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து என்னன்னா, நான் மறுபடியும் உங்களை சந்திப்பேன், மறுபடியும் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி. சோ அந்த ஒரு வேர்டு தான் வந்து அவர் எப்ப சந்திக்க போறாரு, என்ன பேச போறாரு, எதனால அஜித் சார் இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து எழுப்பப்பட்டிருக்கு.
இல்லை அதுதான் அவர் வந்து இப்போ அதாவது அங்கே பேட்டி கொடுக்குறீங்க இங்கே கொடுக்கலையேன்ற ஒரு கொஸ்டின் ஒன்று இருந்துகிட்டே இருந்தது. தமிழ் ப்ரெஸ்ஸுக்கு வந்து பார்க்காம இருக்காருன்னு சொல்லிட்டு டோட்டலாக அவாய்ட் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் அப்படி அப்படியே உள்ளே இறங்கி வர்றாரு. இப்போ வரும்போது இப்போ ஏர்போர்ட்டில் வரும்போது அவர் வேற வழியாக தான் எப்பவுமே போயிட்டு நிறைய வீட்டுக்கு புறப்பட்டுருவார். பட் இன்னைக்கு பர்டிகுலராக வந்தது இந்த என்ட்ரன்ஸ்ல வந்தது ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லாம் இருப்பாங்கன்னு தெரியும். நிறைய கேங் இருக்கு. அஜித் பத்மபூஷன் வந்து அவார்டு வாங்கிட்டு நிறைய சென்னைக்கு வரும்போது இங்கே ஒரு கேங் இருக்கும், மீட் பண்ணலாங்கிற அந்த ஒரு நோக்கத்தோடு தான் வர்றாரு. வரும்போது பார்த்தீங்கன்னா ஹெவி க்ரௌடு, பயங்கர க்ரௌடு அவர் ரிசீவ் பண்ணுறது. அப்போ ப்ரெஸ்லாம் கேட்கும்போது எல்லாத்தையும் thanks சொல்றாரு, மக்களுக்கு thanks சொல்றாரு, ரசிகர்களுக்கு thanks சொல்றாரு. இந்த பத்மபூஷன் விருது கிடைச்சது எல்லா அது நாட்டுக்கே நன்றி சொல்றேங்கிற விஷயத்தெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு தான் நேரம் வரும்போது உங்களை நான் மீட் பண்றேங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறார். அப்போ அந்த நேரம் என்ன நேரம், ஸோ என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக அந்த நேரத்துக்காக வந்து அவரும் வெயிட் பண்றாரு. அது ஓப்பன் பண்றதுக்கு அது என்னங்கிறது சில பேருக்கு தான் தெரியும். இதற்கு முன்னாடியே அவர் வந்து கண்டிப்பா நீங்க சொன்னீங்கன்னா vijay சார் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஆமா.
இவர் நினைச்சிருந்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வர்ற வாய்ப்பு நிறைய இருந்துச்சு. பெரிய தலைவியே கூப்பிட்டாங்க, வா அஜித் அப்படின்னு சொல்லி, உன்கிட்ட எல்லா டேலண்ட் இருக்கு போலாம் அப்படின்னு சொல்லி. அவர் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து வேற லெவல். அன்னைக்கே அஜித் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் தமிழகத்தோட சிஎம்மா கூட மாறுறது நிறைய வாய்ப்புகள் இருந்துச்சு. அவர் யோசித்தார், சரி வேண்டாம் இப்போதைக்கு வேண்டாம் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கப்பட்டது. பட்டு அவங்களுடைய மறைவு வந்து பெரிய இழப்பா போச்சு. பட் அதற்கு பிறகு இவர் வந்து அமைதியா இருந்தார். இப்ப எல்லா பேருமே vijay அரசியல் போயிட்டாரு, நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள் எல்லாமே வந்து எதிர்பார்க்குறாங்க ரொம்ப அதிகமா. இப்போ அதாவது சினிமால தான் ரெண்டு பேருமே போட்டி அப்படின்னு பார்த்தோம்னா அரசியலுக்கு அஜித் இறங்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அது ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கும். அஜித்தை இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு. பத்மபூஷன் அவார்டு கொடுக்கும்போது கூட பாரதிய ஜனதா பிஜேபி கூட வந்து கட்சியில் இழுக்கிறதா கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற விஷயமும் பேசப்பட்டுச்சு.
ஆமா,
பட் அது இல்லை, அவருடைய திறமைக்கு கொடுக்கப்பட்ட விருது அது. ஏன்னா நிறைய சாதிச்சிருக்காரு. ஸோ அதற்காக கொடுக்கப்பட்ட விருது, தகுதியான நபர் தான் அது. பட் அரசியலுக்கு வருவாரா அப்படின்னா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கும். பட் vijay இப்போ அவர்கிட்ட ஒரு பெரிய மைனஸ் என்ன இருந்ததுன்னா, கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு, 1.5 வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் ப்ரெஸ் பீப்புளை மீட் பண்ணல, என்ன விஷயம் தகவல் கொடுக்கல, பட் வீட்லயே இருக்காரு, ரெண்டே ரெண்டு தடவை தான் வெளில போயிருந்தார் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ ajith வந்து டக்குன்னு இப்படி ஒரு மேட்டரை கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் அங்கே எல்லாம் புகையை கிளப்புறாங்க, ஐயோ அவரு பாட்டு பெற்று நீங்க சைலண்டா இருக்கீங்களே
இவ்வளவு வருஷம் கொடுக்காத அஜித்தே கொடுத்துட்டாரு, இவரு ஏன் கொடுக்கல அப்படின்னு.
அப்படின்னு சொல்லி அவரை vijay ஒரு பக்கம் கிளப்புறாங்க. டக்குன்னு அதில் தான் இப்போ மதுரை போகும்போது அவரு ஒரு மேட்டரை வந்து ஒரு ப்ரெஸ் பீப்புள்கிட்ட வந்து பேசிட்டு போறாரு அதை. ஸோ அதனால இது வந்து போட்டி தான் உருவாதி. இதற்கு முன்னாடி vijay கொடுத்திருந்தா நார்மலா இருந்திருக்கும், ajith கொடுத்ததுனால vijay கொடுத்தாரா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விகள் வருது. அது பட் ரெண்டு பேரும் சினிமால போட்டி, ஒருவேளை அரசியலுக்கு ajith வந்துட்டாரா அப்படின்னா கண்டிப்பா இங்கும் மிகப்பெரிய போட்டி இருக்கும்.
ஏன்னா இந்தியா டுடேல ஒரு இன்டர்வியூ கொடுத்தப்ப அவர்கிட்ட ஒரு கொஸ்டினே வச்சிருந்தாங்க ajith கிட்ட, அரசியல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இல்ல vijay வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, சோ அதை பத்தி உங்களோட மைண்ட் செட் என்ன அப்படின்னு சொல்லப்போ அஜித்தே சொல்லியிருக்காரு, ஒரு ப்ராப்பரான ஒரு தலைவர் தான் வந்து பொலிட்டிக்கலுக்கு வந்திருக்காரு, ஸோ டெஃபினட்டா அவருக்கு அது பொருத்தமான ஒரு பதவி தான், அவர் வந்து அரசியலும் வந்து கலக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு அப்ப விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளவு விஷயங்கள் பேசுறப்போ இன்னொரு கொஸ்டினும் அவர்கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்க அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அவரு மோஸ்ட்லி சொன்னது, நான் மோஸ்ட்லி அரசியலுக்கு வர மாட்டேன், எனக்கு அதுல விருப்பம் இல்லை, எனக்கு பிடிச்ச ஒர்க்கு நான் அதை பண்ணிட்டு இருக்கேன், என்னோட பேஷன் ஒரு சைட் போயிட்டு இருக்கு, என்னோட ஒர்க்கும் ஒரு சைட் போயிட்டு இருக்கு, ஸோ அந்த விஷயங்கள்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் இங்க வந்து அவர் ப்ரெஸ் மீட் முடிச்சதுக்கு அப்புறமா அவர் மறுபடியும் அரசியலுக்கு வருவாரு, என்ட்ரி கொடுப்பாரு அரசியலுக்கு, ஸோ vijay கூட ஒரு போட்டி இருக்கும் அப்படின்றாங்க. இது எல்லாமே ஒரு கன்ஃபியூஷனான ஒரு சைடா இருக்கு. எப்பதான் இதுக்கான ஃபுல் ஸ்டாப் வரும், இல்ல யார்தான் இதை பத்தி பேசுவாங்க?
இல்லை, அவர் மனசுல இருக்கிறத இந்தியா டுடே இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்காரு. vijay வந்து எப்பயுமே ஒரு நட்பு உங்களுக்குள்ள இருந்துட்டு தான் இருக்கு, அது வந்து எப்பவுமே இருக்கும். ஏன்னா அப்போ பழகின விதங்கள் அந்த மாதிரி தான். பட் அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு கேள்வி வரும்போது கண்டிப்பாக அதற்கு வந்து ஒரு தலைவராக இருக்காருங்கிற அந்த பதில் தான் சொல்ல முடியும் தவிர வேற பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இவர் ஒரு நட்பா இருக்காரு, சக நடிகர் ஒருத்தர், vijay ஒரு சீட்ல இருக்காருன்னா இவர் ஒரு சீட்ல உட்காந்துருக்காரு, ரெண்டு பேரும் ஈக்குவலா டிராவல் பண்ணக்கூடிய ஒருத்தவங்க தான். அந்த கேள்விக்கு அது பதில் சொல்லியிருக்காரு. அவரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தலைவராக வந்திருக்காரு, அதுக்கு வந்து இது சரியான ஆள் தான் அவர் விஷயத்த சொல்லியிருக்காரு. பட் இவருக்கு வந்து என்ன வரும்னா அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு கேள்வி போது அங்கே வந்து அவ்வளவு விருப்பம் இல்லைங்கிற விஷயத்த வந்து கன்வே பண்ணியிருக்காரு. ஆனா இங்க வந்து வரணும்னு வந்து அவருடைய ரசிகர்கள் மக்கள் கொஞ்சம் எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருக்காங்க. அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு தகுதியான நபர் தான் வந்து அஜித்துங்கிறது என்னுடைய கருத்தும் கூட.
இல்லைன்னா அவங்க பழைய சிஎம் அவர்கள் வந்து, மறைந்த சிஎம் அவர்கள் வந்து கண்டிப்பாக அஜித்தை பார்த்து நீ ஊன்னு சொல்லு, நீ தகுதியான ஒரு ஆள், நான் உன்னை வாரிசா வந்து நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? First of all iron lady அப்படிங்கிற பேர் எடுத்தவங்க வந்து அஜித்தை வந்து சாய்ஸ் பண்றாங்கன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது, சரியா? பட் அன்னைக்கு சரின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, வாரிசை நியமிச்சிருந்தா இன்னைக்கு வந்து வேற லெவல். பட் அன்னைக்கு ஆசைப்படாதவர் தான் அவரு. பட்டு நேரம் காலம் தான் எல்லாமே. நான் என்ன சொல்றதுன்னா, திரும்பி வந்து காலத்தின் கட்டாயம், நேரங்காலம் வந்தது அப்படின்னா அரசியலில் தள்ளப்பட்டா கண்டிப்பா அரசியலில் வந்து அவர் குதிச்சுதான் ஆகணும். அதுக்கு ஒரு வந்து வழியே கிடையாது. பட் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், அவருடைய வர்றாரா வரலைங்கிறத கொஞ்சம் டைம் எடுத்து தான் பார்ப்போமே.
ஏன்னா அஜித் கிட்ட இருந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயங்கள் தான். ப்ரெஸ் மீட் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஃபேன்ஸுக்கு கிட்ட பேசுறதா இருக்கட்டும், ஒரு ஈவெண்ட் அட்டன் பண்றதா இருக்கட்டும், இல்லை இன்டர்வியூ கொடுக்கறது எல்லாமே வந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருக்கும்போது இன்னும் அஜித் கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது, என்னெல்லாம் அவர் பேச போறாரு, எப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்க போறாரு, அதுல என்னென்ன விஷயங்கள் பேச போறாருன்றது நிறைய கேள்விகள் இருக்கு.
இப்போ நீங்க சொல்றத சர்ப்ரைஸா திடீர்னு வர்றான்னு சொன்னீங்க இல்லையா, எப்பவுமே அது அவருடைய ஸ்டைல். சைலண்டா இருப்பார், திடீர்னு வந்து ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுவார், திடீர்னு வருவார். இது அரசியலில் வர்றதும் திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. பட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் நல்லா தான் இருக்கும். பட் என்னன்றதை முடிவு பண்ணுறதை பார்ப்போம். நமக்கு சர்ப்ரைஸாக இருக்கும் அந்த மேட்டர்.
ஒருவேளை வந்து அந்த அயன் லேடி கேட்டப்போ அவர் ஓகே சொல்லியிருந்தா இப்போ வந்து அவர் என்ன சுச்சுவேஷன்ல இருந்திருப்பாரு, இல்ல vijay வந்து அரசியலுக்கு வந்திருப்பாங்களா? இந்த சுச்சுவேஷன் உங்களை பத்தி ஏதாவது பேச முடியுமா?
இல்லை, vijay சார் வந்து 2 பெருந்தலைகள் மறைவுக்கு பிறகுதான் அவர் வந்து அரசியலுக்கு இப்போ வர்றாரு. ஏன்னா ஆப்போசிட்ல யாருமே கிடையாது. ரெண்டாவது நம்ம கேப்டன் விஜயகாந்த் மறைஞ்சதுக்கு அப்புறம் அரசியல் இருந்து ரஜினி சார் வர்றது மாதிரி இருந்தது. அவரு உடல்நிலை கருதி நான் வரலன்ற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார். இப்போ இந்த இடம் அதாவது எம்டிஆர் இருக்கு, வரலாமே அப்படிங்கிற அந்த கனவோட தான் வர்றாரு அவர். பட் யாரு வேணாலும் வர்றதுக்கு ஒன்றும் தவறு கிடையாது. அரசியல் யார் வேணாலும் வரலாம், சாதாரண மனுஷன் கூட உள்ள வரலாம். திறமையை இருந்து அந்த வாய்ஸ் செல்வாக்கு இருக்கிறவங்க வரப்போறாங்க. இன்னைக்கு vijay வந்திருக்காரு, அவ்வளவுதான். நீங்க சொன்ன மாதிரி அயன் லேடி வந்து அன்னைக்கே வந்து அஜித் கூப்பிட்டு கேட்டது ஓகேன்னு சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருந்திருக்கலாம். பட்டு வருங்காலத்தில் சிஎம்மா கூட இருந்திருக்கலாம். இவருடைய கனவுக்கு முன்னாடி அவர் சிஎம்மா 5 வருஷம் ஆண்டு கூட போயிருந்திருக்கலாம் மேபி. பட் அவர் அதை வந்து விரும்பல, கொஞ்சம் டைம் எடுத்தார். இப்போ அதாவது ஒரு விஷயம் கேட்ட உடனே டக்குன்னு வந்து பதில் சொல்லிட முடியாது. அது ஒரு டைம் எடுத்தாரு. அந்த டைம் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க மறைஞ்சிட்டாங்க. பட் அவங்க மேல மிகப்பெரிய அபிமானம் இருக்கு அஜித் சார். அவங்களுடைய மறைவு செய்தி கேட்டு பெல்ஜியத்தில் இருந்தார் அவர். அப்போ உடனே நான் சென்னைக்கு போயாகணும் அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்றாரு. பட் டிக்கெட் எதுவுமே இல்லை, ஃப்ளைட் டிக்கெட் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எப்படி நான் போகணும்னு சொல்லிட்டாரு. பட் ஃப்ளைட் டிக்கெட் இல்லை.
அப்போ முடிவு எடுக்கிறார். இப்போ நம்ம சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகிறதா இருந்ததுன்னா ஸ்ட்ரைட் பஸ்ஸு கிடைக்கலன்னா நேராக விழுப்புரம், திருச்சி, மதுரைன்னு ஷிஃப்ட் ஆகி போவோம். அது நார்மல். பட் அவர் என்ன பண்ணா அதே மாதிரி தான் ஒரு 5 ஃப்ளைட் மாறி விடுறாரு. இந்த கண்ட்ரி அந்த கண்ட்ரிக்கு மாறி மாறி பிடிச்சி சென்னை வந்து ரீச் ஆனார். பட் அவங்க மேலே எந்த அளவுக்கு அன்பு இருந்தால் இவர் வந்திருப்பாங்க. அதுதான் அன்னைக்கு ஒரு டைம் இருந்தது, அவர் கொஞ்சம் அந்த முடிவெடு சொல்றதுக்குள்ளாட்டியும் இல்லை. பட் இன்னைக்கு அதாவது vijay சார் வந்தது மாதிரி ஒரு கேப் கண்டிப்பாக இவருக்கும் இருக்கு. பட் வராரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ குட் பேட் அக்லி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கடுத்து அகில ஒரு கமிட்மெண்ட் வந்து அவர் கொடுத்துருக்கிறதாவும் ஒரு நியூஸ் இருக்கு. அது உண்மையா?
கண்டிப்பாக உண்மைதான், உண்மைதான். அதாவது நெக்ஸ்ட் படம் வந்து AK64 Adhik Ravichandran தான் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 99% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. 100% கூட சொல்லிக்கலாம் நம்ம, ஒன்றும் தப்பு இல்லை. பட் அந்த கதையை சொல்லியிருக்காங்க. கதையை ரொம்ப பிடிச்சி போய் குட் பேட் அக்லியை விட ஒரு மாஸ், அதாவது அழகான ஒரு கதை கண்டென்ட்டோட இன்னும் ஸ்டைலிஷாக நம்ம ஆதிக்கு வந்து அந்த ஃபேன் பாயாக ரசிகர்களுக்கு என்ன கொடுக்கணும், பப்ளிக் என்ன கொடுக்கணுன்ற ஒரு விஷயம் கதையை ரெடி பண்ணி ajith சொல்லிட்டாங்க. ajith ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு. அதை விட நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய டிஸ்கஷன் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ மேபி இவர் இந்த மாதம் எண்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளாட்டி டோட்டலாக கன்ஃபார்ம் பண்ணி அந்த விஷயத்தை கன்வே பண்ணிட்டு தான் போவாருன்னு நான் அதை எதிர்பார்க்குறேன். அதுதான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அக்டோபர் வரைக்கும் அவர் ஷெட்யூல் வந்து அப்ராடு போய் அந்த கார் ரேஸ் சம்மந்தமான வேலையிட்டு இருக்காரு. நவம்பர்லேருந்து இதனுடைய ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் இயர் வந்து மார்ச் ஆர் ஏப்ரல் 14 அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இல்லை நெக்ஸ்ட் மே 1 பர்த்டேக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகும். பட் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் மீண்டும் வந்து அஜித்தினுடைய கூட்டணி கன்ஃபார்ம். இது எல்லா பேருமே லைக் பண்ணுறாங்க. அதாவது தியேட்டர்ஸ் ஓனர்ஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து மீண்டும் இந்த கூட்டணி வந்தால் எங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை தரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ இதுவே கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆயிடுச்சு உங்களுக்கு குட் பேட். இது இல்லாமல் சேட்டலைட் ஓடிடின்னு கிட்டத்தட்ட 500 கோடி தாண்டிடுச்சா உங்களுக்கு.
ஆமா.
ஸோ அதனால இந்த கூட்டணி தான் நல்லா இருக்குன்னு விரும்புகிறாங்க. அஜித்தும் இதான் லைக் பண்ணுறாரு. இதில் இன்னொரு கொஸ்டின் இருந்தது, தனுஷ் சார் ஒரு கதை சொல்லியிருக்காரு,
ஆமா. அது வந்து வெயிட்டிங்லயே இருக்கு. நானே இந்த கொஸ்டின் கேட்கலான்னு இருந்தேன்.
தனுஷ் சார் சொல்லியிருக்காரு, அது என்னங்க காணோம் அப்படின்னு கேட்குறவங்க வந்து யோசிக்கலாம். பட் our waiting லிஸ்ட்ல அது கண்டிப்பாக இருக்காரு. ஏன்னா இந்த கதையை நல்லா இருக்கு, இந்த கூட்டணி வந்தால் இன்னும் பிஸ்னஸ் ஹெவியாக இருக்கும் அப்படிங்கிற அளவில் பேசப்பட்டதுனால கதை நல்லா இருந்தால் ajith ஓகே பண்ணிட்டாங்க. தனுஷ் சார் அடுத்த படம் கண்டிப்பாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். அதுக்கெல்லாம் அவரும் ரொம்ப பிஸியாக இருக்கார். அவரும் டக்கு டக்குன்னு ஹீரோ 2-3 படங்கள் பண்ணி
ஏன்னா அந்த அப்டேட்காக தான் வந்து எல்லாருமே வெயிட் பண்றாங்க. அந்த அப்டேட் எப்போ வரும், அதுக்கான ஸ்டோரிஸ் எப்போ வரும், அவர் எப்போ மீட் பண்ணி பேசுவாருன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
எஸ் இல்லை அவரும் மீட் பண்ணுறாரு. பட் ஆனால் வந்து இந்த படம் கமிட் பண்ணுறாரு. ajith ஆதிக் இது கூட்டணி தான் கன்ஃபார்மு. தனுஷை கேஷுவல் மீட் பண்ணுறாங்க. இதற்கு அடுத்து கண்டிப்பாக வரும்போது அது என்ன ஓடி பொசுக்குன்னு ஓடிடுற டைம் 4 மாதம் ஓடிடுறாங்க. அடுத்து தனுஷ் கூப்பிட்டு படம் பண்ணுற ஆச்சரியப்பட கிடையாது, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த கூட்டணி வருது, ஸோ இது மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு பேச.
ajith சாரோடைய மூவி அப்டேட்ஸா இருக்கட்டும், இல்ல அவர் பத்தி நிறைய கான்ட்ரவர்சிஸா இருக்கட்டும், ஸோ இந்த நிறைய விஷயங்களை பத்தி ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.